ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ கோவில் கருவறையில் அமைந்துள்ள ரகசியம். பொதுவாகவே எவ்வளோ பெரிய கோவிலாக இருந்தாலும் கூட அந்த கருவறைன்றது மிக குறுகியதாக தான் இருக்கும், சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தெய்வத்தின் அருள் நிறைந்த இடம் அப்படின்னா அது வந்து இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அதில் மூலஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது மிக புனிதமானது, அந்த தெய்வத்தின் முழு சக்தி அடங்கிய இடம்னு கூட சொல்லலாம். அதனுடைய அளவு என்னவோ வந்து ரொம்ப குறுகியதாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய கோவிலுக்கு போனாலும் கூட அந்த கருவறை, அதாவது மூலஸ்தானம்னு சொல்லக்கூடியது மிக சிறிய அளவிலே கட்டப்பட்டிருக்கும். கோவில் பெருசாக இருந்தாலும் கூட அந்த பூஜை அறைன்றது ரொம்ப குறுகியதாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் பறந்து விரிந்த ஒரு மன அமைப்பை கொண்டிருந்தாலும், ஆசைகள் அதிகமாக இருந்தாலும் கூட, எண்ணங்கள், எண்ணிலடங்காத ஆசைகள், மன தேவைகள், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நமக்கு கடவுள் அளவில் இருந்தாலும் கூட அந்த கோவிலுக்கு போகும்போது அதனுடைய அந்த கருவறை என்பது மிக குறுகியது. அது மாதிரி நம்மளுடைய மனது அப்படின்றது தெய்வத்திடம் சேரும்போது ஒரு அளவு, ஒரு நேர்கோடு, ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு குறிப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம கோவிலுக்குள்ளே போகிறோம்னு வச்சிங்களேன், அதனுடைய அந்த தலை வாசக்கால், இப்போ கருவறையுடைய தலை வாசக்கால் போகும்போது நம்ம கண்டிப்பாக தலை குனிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். இயல்பாக அந்த வாசக்காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ளவே போகணும். அதுதான் நம்மளுடைய பழக்க வழக்கம், இயல்பாக தான் பாரம்பரியமும் கூடவே. ஏன்னா அந்த தலை வாசக்கால் என்பது குறுகிய அளவில் இருக்கும். உள்ளே போகும்போதே அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கோடி கோடியாக பணம் சேர்த்து வச்சுருந்தாலும் தலை குனிஞ்சு தான் கடவுளிடம் போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதுதான் வந்து சரியான ஒரு அமைப்பும் கூட. அதனால் கருவறை சிறியதாக இருக்குது, மூலஸ்தானம் சிறியதாக இருக்குன்னா அதற்கு காரணங்கள் என்னென்னா பல இருக்குது. அதில் இது ஒரு விஷயம். இப்போ நம்ம என்னதான் கடல் மாதிரி மனதுக்குள்ள ஆசையும் எண்ணங்களும் தேவைகளும் நம்மளுடைய இருந்தாலும் அந்த புனித ஸ்தலம் எனக்கூடிய அந்த கருவறைக்குள்ளே எந்த ஒரு சிறிய கோயிலாக இருந்தாலும் நம்ம அங்கே போகும்போது அந்த மூலஸ்தானம் என்பது ஒரு குறுகிய அளவிலே இருக்கும். அது எல்லாருமே வந்து ஒரு இணைஞ்சு இருக்கணும். அதாவது கோவிலுக்குள்ளே போகும்போது மதம், இந்த இனம், இந்த விஷயத்துக்கே எங்கள் இடம் கிடையாது. தெய்வ பக்தி, மன நிறைவு தெய்வ பக்தி. அதே மாதிரி உண்மையாக தெய்வத்தை வணங்குறவங்க, எனக்கு இதை கொடு கடவுளே, என் பிரச்சனை இதை தீரு, என்னுடைய கவலை அது இருக்குது, எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்கக்கூடியவர்களாக நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. தெய்வத்துக்கு தெரியும் நமக்கு எது எப்போ கொடுக்கணும்னு. நம்ம அந்த தெய்வம் வரணும்னு நினச்சா தான் அங்கே போகவே முடியும். புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்போவுமே நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், உதவி செய்யணுன்ற மனம் படைத்து இருந்தீங்கன்னா நிச்சயமாக உள்ளத்தில், அதாவது உங்கள் உள்ளத்தில் தெய்வம் குடிகொள்வார். நிச்சயம் உங்கள் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, எதுலுமே நல்லதை நினச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு நன்மையே நடக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைங்க, உதவி செய்யணும்னு நினைங்க. ஒருத்தவங்களுக்கு உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் உபத்திரம் செய்யாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நல்லது செய்ய நினச்சா மட்டும் கூட போதும், நீங்கள் செய்யணுன்றது கிடையாது. அதனால் இயல்பாக கோவிலுக்குள் செல்லும்போது நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கத்தோடு போகிறது சிறப்பு. ஒரு வகையில் கோவில் கருவறை, அதாவது மூலஸ்தானம் சொல்லக்கூடியது ஒரு குறுகிய அளவு, அதாவது 10க்கு 11 இந்த மாதிரி தான் இருக்கும். மேக்சிமம் சிறியதாக இருக்கும். அங்கே வந்து எல்லாரும் இணைஞ்சு இருக்கணும். ஒற்றுமைன்றது தெய்வத்திற்கு மிக உகந்தது. அதாவது இந்த சண்டை அப்படின்றது பிடிக்காது, ஒத்துமையாக இருக்கணும். எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தாலும் சமமான ஒரு நிலை. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. எவ்வளோ விஷயங்கள் மாறி அது முரண்பாடாக தான் போயிட்டுருக்கு. அது இயல்பாக உங்களுக்கே தெரியும். ஆனால் கோவில் கருவறை இருக்கக்கூடிய அளவு மனம் குறுகி இருக்கணுன்ற ஒரு எண்ணம் அது உள்ளே நம்ம போனதும் வரணும். சிறியது, எவ்வளோ பெரிய தெய்வமாக இருந்தாலும் கருவறை என்பது ஒரு குறுகிய அளவில் தான் இருக்கும். அப்போ அதனுடைய தோற்றம், அதனுடைய அந்த நமக்கு என்ன அது உணர்த்துதுன்னா, நம்ம மனசுக்குள்ளே 1000 எண்ணங்கள் இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒரு குறுகிய ஒரு நேர்கோட்டில் செல்லும்போது தான் அது வெற்றி பெறும். அது மாதிரி தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல் ஒழுக்கத்தோடு இருப்பது சிறப்பு. எந்த விதத்திலும் எந்த விஷயத்திலுமே கூட தெய்வ பக்தி நிச்சயம் கைவிடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இயல்பாக நல்லவங்களை கடவுள் ரொம்ப சோதிப்பார், ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார். எவ்வளோ ஏமாற்றங்கள், தொல்லை, தொந்தரவு, துன்பம், வாழ்க்கையை வெறுக்கக்கூடிய சூழலை தந்தாலும் கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். கெட்டது தான் செய்வாங்களே, ஒருத்தவங்களுக்கு நல்லது நினைக்கணுன்ற எண்ணமே இருக்காது. எவ்வளோ யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. கெடுதல் அதிகமாக செய்வாங்க. கெட்ட குணம், கெட்ட எண்ணம், தீய விஷயங்களை செய்கிறது, தவறான செயல்களை செய்கிறது, ஒருத்தரை ஏமாற்றி பிழைப்பது, ஒருத்தரை கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி தவறு செய்வாங்க. கடவுள் கொட்டி கொட்டி கொடுப்பார், எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் கடைசியில் கைவிட்டுருவார். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீ உன் வேலையை பாருன்னு விட்டுட்டு போயிடுவார். அதே நல்லவங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்கு கூட நின்று உங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி வேறு முடிச்சு கொடுப்பாரு. அதுவே சிறப்பு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல சிந்தனை, நல்ல ஒழுக்கம், நல்ல குணத்தோடு இருப்பது சிறப்பு. இந்த காணொலி பிடிச்சிருந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.